அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பலர் இதை செய்ய முயற்சித்திருப்பார்கள். உள் தூய்மை என்றால் என்ன, அகத்தூய்மை என்றால் என்ன? 15 வயதுக்கு மேலே அனைவரும் அகத்தூய்மை செய்ய வேண்டும் என்று தமிழ் மெய்யியல் திருமந்திரம், சமஸ்கிருத மெய்யியல் பதஞ்சலி ரெண்டுமே யோகத்தை அடிப்படையாக கொண்ட மருத்துவர்கள். அறிவையும் மனதையும் அடிப்படையாக கொண்டு தனக்குத்தானே மருத்துவம் செய்வது எப்படி? 15 வயதுக்கு மேலே உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தால் மட்டும்தான் நாம் விருப்பத்தில் குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ முடியும். கடுமையான வேலை செய்கின்ற பொழுது பழங்களை சாப்பிட்டு, அது சாதாரண உணவை சாப்பிட்டு வேலைகள் செய்து முடித்தது பிறகு மீண்டும் அகத்தூய்மை செய்ய வேண்டும். பசி என்பது வேறு, ஆரோக்கியம் என்பது வேறு, தூய்மை என்பது வேறு. ஒன்றுக்கொன்றும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொண்டு நாம் நமக்கு நாமே மருத்துவர், நமக்கு நாமே திட்டம் என்பதை போல நமக்கு நாமே மருத்துவராக வேண்டும். நல்ல வேளைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குறளில் இருக்கிறது. அதற்கும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமந்திரத்தில் இருக்கிறது. இதில் இருக்கிற செய்திகளை ஆராய்ச்சி பண்ணி வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி நமக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு மனிதன் 100 ஆண்டுகள் 150 ஆண்டுகள் வாழ்வது என்பதை விட என்ன செய்தான் என்பதை பார்க்க வேண்டும். ஹீரரத்தன் மணிக்கன் ஒருவர் இருந்தார். அவர் அமெரிக்க விஞ்ஞானி கழகம், விண்வெளி கழகம் அவர் ஆய்வு செய்தது. எப்படி பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிறார், எப்படி சூரிய உணவை ஆற்றலாக மாற்றுகிறார். அதே போல் குஜராத்தில் இருந்த பிரகலாத ஜானி என்பவர் எப்படி பசிதாகத்தை கட்டுப்படுத்தியிருந்தார், இப்படிலாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் உதாரணங்களை வைத்துக் கொள்ளாமே தவிர ஒரு பாடத்திட்டமாக ஒரு பள்ளியில் பாடம் படித்து ஒரு செய்முறை கல்லூரியில் செய்து குருகுல கல்லூரியில் செய்து முடிக்கிற மாதிரி அந்த எடுத்துக்காட்டுகள் அமையாது. எடுத்துக்காட்டுகள் இருக்கணுமே தவிர, ஆனால் இப்படி அகத்தூய்மை மூலமாக இலக்கியங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் மூலமாக அது எப்படி செய்வது என்பது ஒரு 3 ஆண்டுகள் கடுமையாக தஞ்சாவூரை சேர்ந்த மன்னார்குடி விஞ்ஞானி, திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த, இப்போ திருவாரூர் மாவட்டமாக மாறிவிட்டது என்று நினைக்கிறேன். அந்த மன்னார்குடி விஞ்ஞானி தான் இதை முதன் முதலில் ஆய்வு செய்தார். இதை கோவை பிஹெச்இ பூசாக்கோ மருத்துவக் கல்லூரியில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த ஆய்வு கட்டுரை கொடுத்திருந்தார். என்னை ஆய்வு செய்யுங்கள் என்று வெங்கடேசன் கேட்டிருந்தார். அதெல்லாம் இதில் இருக்கிறது. சரி, இப்போ இந்த நீர் உணவு முறை என்றால் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா இதில் 220 பக்கம் இருக்குது, 47 பாடங்கள் இருக்குது. இதில் நீருணவு முறைன்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் லேசாக நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் பல காணொலி பேசியிருக்கேன்.
நீருணவு முறை பாருங்க. டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் 1866 1922 ஜெர்மனியில் வாழ்ந்தவர், அமெரிக்காவில் புகழ்பெற்றவர். அவர்களின் மூக்கஸ்லெஸ் டயட் ஹீலிங் சிஸ்டம், ஸ்லேத்மம் இல்லாத உணவு வகையினால் சிகிச்சை அளிக்கும் முறைக்கும் நீருணவு முறைக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு. இது வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணுறார். இப்போ வெங்கடேசன் சொல்கிறத நான் சொல்கிறேன், என்னுடைய சொந்த கற்பனை எதுவும் இல்லை. நான் ஒரு 600-300 பேர்த்துக்கு நான் 20 வருஷத்தில் நிறைய பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்து இப்போ நான் பயிற்சி கொடுக்கறது இல்லை. ஏன்னா எல்லாமே எளிமையாக இருக்கிறது. தமிழ் பேச எழுத கற்றுக்கொண்டவர்கள், அது அமெரிக்கக்காரராக இருந்தாலும் சரி, இங்கிலாந்துக்காரராக இருந்தாலும் சரி, சைனாக்காரராக இருந்தாலும் சரி, நான் செய்ய முடியும். அதனால அனைவரும் செய்ய முடியும் என்கிறதுக்காக நான் இலவசமாகவே காணொலி பண்ணியிருக்கேன். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிச்சிருக்கேன். கோவை விஜயா புத்தகத்தில் இந்த புத்தகம் கிடைக்குது. கோவை விஜயா பதிப்பகத்தில் இந்த புத்தகம் கிடைக்குது. 200 ரூபா வாங்கி படிச்சீங்கன்னா எப்பாவது சிக்கல் வருகின்ற பொழுது அகத்தூய்மை செய்து ஒரு 6 மாதத்தில் கொடிய புற்றுநோயிலிருந்து, முதன்மையான கொடூர நோய்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். மூலிகைகள், மருந்துகள், மாத்திரைகள். மூலிகை இருக்குது, மருந்து இருக்குது, மாத்திரைகள் இருக்குது. பில்ஸ், மெடிசன்ஸ், ஹெர்பல்னு சொல்லுவாங்க. Pills, medicine, herbal. Cures merely perpetuates the problem by suppressing the symptom. பிரச்சனை அதிகமாக்கி அறிகுறிகளை அழுத்தி வைக்கும். புற்றுநோய் வந்தால் அதனுடைய அறிகுறிகளை அழுத்தி வைக்குமே தவிர புற்றுநோயுடைய தீவிரத்தன்மை அதிகமாக்கும். இதுதான் வந்து மூலிகை செய்கிற வேலை, இதுதான் வந்து மாத்திரைகள் செய்த வேலை, இதுதான் வந்து மருந்துகள் செய்கிற வேலை. மெடிசன்னா மருந்து, பில்ஸ்னா மாத்திரை, ஹெர்பல்னா மூலிகைகள். இதெல்லாம் வந்து நோயை குணமாக்காது, அறிகுறிகளை அழுத்தி வைக்கும். இப்படி தான் டாக்டர் ரிச்சர்ட் சாமியஸ் MD, அமெரிக்காவை சேர்ந்த தொண்டை, மார்பு இந்த மாதிரி சொல்லக்கூடிய தைராய்டு சிக்கலை தீர்க்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஒரு மருத்துவர், அமெரிக்க மருத்துவர். அவரும் ஸ்டெக் செரின் MS என்பவரும் கூட்டாக சேர்ந்து ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற நூலை எழுதினார்கள். அதை ஆராய்ச்சி செய்து வெங்கடேசன் என்கிற இந்த விஞ்ஞானி ஏறத்தாழ 60-70க்கு மேற்பட்ட உலக புகழ்பெற்ற நூல்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்து இணைத்து ஒருங்கிணைத்து ரசவாதத்தின் மூலமாகவும் இணைத்தல், பிணைத்தல், பொருத்தி பார்த்தல், மொழிபெயர்த்து கூறுதல் இப்படியெல்லாம் செய்து அல்கமிஷன் சொல்லுவாங்க, அல்கமேட்டடுன்னு சொல்லுவாங்க, அல்கமேஷன் சொல்லுவாங்க. அதான் இணைத்தல், பொருத்தல், ரசவாசம் செய்தல், இந்த பொருத்தி பார்த்தல், ரசவாதம் செய்தல், பிரித்து பார்த்தல், சேர்த்து பார்த்தல், இணைத்து பார்த்தல், பிணைத்து பார்த்தல், கலந்து பார்த்தல், இப்படிதான் செய்து பார்த்து. இது திருமூலர் கூட தொல்காப்பியத்தில் கூட ஒரு மூலப்படுவலை தனுவலை பிரித்து பார்த்து சேர்த்து பார்த்து மொழிபெயர்த்து கூறி எடுத்துச் சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்தான் ஒரு சொற்பொழிவாளர், ஒரு சிறந்த நூலாக இருக்க முடியும் என்று தொல்காப்பியம் வரை செய்கிறது. தொகுத்தல் விரித்தல், தொகுத்தல் விரித்தல், மொழிபெயர்த்து அதற்பட யாக்குதல், அலை மரபு அணை மரபு என்று நூலின் பெருமையை, ஒரே நூலின் பெருமையை, தொகுத்து கூறுகின்ற நூலின் பெருமையை தொகுத்து கூறி மொழிபெயர்த்து கூறுகின்ற செய்திகளை திருமூலர் தொல்காப்பியர் பதிவு செய்கிறார். தொகுத்தல் விரித்தல் தொகை விரித்து மொழிபெயர்த்து அதற்பட யாத்துதல் அணை மரபெனு என்று சொல்வார். சரி, இப்போ தொகுத்து விரித்து கூறுகின்ற பயிற்சியை தான் வெங்கடேசன் செய்தார். அவர் சொல்லதை நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு ஆசிரியர் என்று சொன்னால் டாக்டர் அர்னால்ட் எஹ்ரட். அது எனக்குன்னா நான் வெங்கடேசன் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். எனக்கு குரு என்று யாராவது குறிப்பிட வேண்டும் என்றால் அவர் அர்னால்ட் எஹ்ரட் அவர்கள்தான். ஃபாஸ்டிங் சம்பந்தமாக அவர் செய்த ஆராய்ச்சி எனக்கு 95 விஷய ஞானத்தை கொடுத்தது. 5 செய்திகள் 5 விழுக்காடு திருக்குறளிலிருந்து கிடைத்தது. அப்போ 95 விழுக்காடு ஜெர்மன் கொடுத்த அறிவு, டாக்டர் அர்னால்டு எஹ்ரட் கொடுத்த அறிவு, 5 விழுக்காடு திருவள்ளுவர் கொடுத்த திருக்குறள் அறிவு. நீருணவு முறையை சுருக்கமாக கீழ்கண்டவாறு நான் விளக்குகிறேன். காலை இப்போ நான் தான் காலையில் எழுந்திரிச்சேன் பாருங்க. நடுநாக்கில் நீக்கினா மஞ்சள் கருப்பு சிவப்பு இருக்கு. இப்போ காலையில் எழுந்திரிச்சு ஒரு நேந்திரப்பழ துண்டு ஒன்று சாப்பிட்டேன், அவ்வளோதான். நான் 20 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். என்னோட உடல் வந்து 80 கிலோவிலிருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 57 கிலோ 58 கிலோ இருக்கும். சிறிதளவு சாதாரண உணவு சாப்பிட்டாலும் கூட தற்காலிகமாக 2 நாளைக்கு 3 நாளைக்கு இந்த எடை கூடுகிறது. ஒரு 3 கிலோ 4 கிலோ எடை கூடுகிறது. தேவையை அதிகப்படியான உப்பும் நீரும் கூடிவிடுகின்றன. அதை மீண்டும் நான் நீர் பயிற்சி செய்து அந்த அதிகப்படியான உப்பு நீர் நீக்கிட்டால் நடுநடை உடலாக மாறிவிடுகிறது. ஆனால் கடைசியில் பிறகு காற்றையும் மறுக்கிற நிலைக்கு போகணும். காற்றை உள்ளே நிறுத்தி பழகுதல், வெளியே நிறுத்தி பழகுதல். அப்படி நின்றா தான் செல் பிரிதல் கட்டுப்பாட்டில் வந்து சொந்த விருப்பத்தில் மரணம் வரும். இப்படி தூய்மை செஞ்சுட்டே இருந்தால் கூட செல் பிரிதல் நிறுத்த முடியாது. திடீரென்று நாளைக்கு மரணம் வரும். எந்த பக்க விளைவும் இல்லாமல் மரணம் வரும். அது ஆனால் உடலை புரிந்து கொண்டு நாம் இனி வாழ்ந்தது போதும், நிறைய கண்டுபிடிச்சாச்சு, மக்களுக்கு கொடுத்தாச்சு, இருக்கிறதெல்லாம் மக்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு போகிறோம், உடம்பையும் கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு நினைக்க வருகின்ற பொழுது நீங்கள் அந்த சுவாச பயிற்சி செய்து உள்ளே நிறுத்தி உச்சியில் ஆற்றல் பிரிந்து போகிற மாதிரி பண்ணால் தான் இயற்கை ஏற்றுக்கொள்ளும். இல்லை என்னால் உங்களுக்கு தண்டனை கொடுத்தே தீரும். நானாக இருந்தாலும் தண்டனை அனுபவித்து தான் தீர வேண்டும். இதுதான் பரிணாம அறிவியல். இனி இந்த பூமியில் நமக்கு இடம் கிடையாது. பரிணாமத்தை நோக்கி மக்கள் தொகை விரிவாக்கத்திற்காக விண்வெளிக்கு நோக்கி பயணம் செய்ய வேண்டும். அதுதான் இந்த அடிப்படை. இந்த 5 செய்திகள் இருக்கு. 5 செய்திகள் பார்த்தீங்கன்னா, விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது தலையாய கடமையாகும்.
விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளி அடைந்து திரும்புவதில் எரிபொருள் செலவு மட்டுமே ஏற்படும். இதற்கு அட்டாங்க யோகத்தை பயன்படுத்தலாம். விண்வெளிக்கு போய் குடியிருக்கணும்னா எதை பயன்படுத்திக்கலாம்? அட்டாங்க யோகத்தில் நியமத்தின் முதல் விதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். அகத்தூய்மை என்பது உணவு கட்டுப்பாட்டின் மூலம் வரும். குருகுல கல்வியும் குருகுல கல்வியோட செய்முறை. இப்போ இருக்கிற குருகுல கல்விங்கிறது இந்தியாவில் கிடையாது. செய்முறை கல்வி தான் குருகுல கல்வி. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு 50 பேர் 40 பேர் படிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பையனுக்கும் தனித்திறமை இருக்காது. அப்போ ஆசிரியர் கண்டுபிடிப்பார். ஆசிரியர் கண்டுபிடிச்சி அவனுக்கு வந்து அவன் இறங்கி வந்து தகுதி வாய்ந்த மாணவன், இவன் என்னென்ன தகுதி உடையவன், தக்கார் தகவிலன், இவன் விளையாட்டு பயிற்சி தேர்ச்சி பெற்றவன், இவன் அறிவியல் பயிற்சி தேர்ச்சி பெற்றவன், இவன் ஆராய்ச்சியில் தேர்ச்சி பெற்றவன், என்னென்ன தகுதிகள் கூடுதலாக இயற்கையாக அவனுக்கு இருக்கிறது, பாடத்திட்டத்தை நீங்களாக சில தகுதிகள் இருக்கிறது. அப்போ அந்த தகுதி தெரிந்த மாணவனுக்கு ஆசிரியர் இறங்கி வந்து அவனை ஊக்குவிப்பார். இதுதான் செய்முறை கல்வி. அங்கே மதம் சாதி எல்லாம் அங்கே கிடையாது. ஆனால் இயற்கையாகவே ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்திறமை இருக்கிறது என்பது யாரும் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். படித்தால் வேலை கிடைக்கும் என்பது அடிப்படையில் தவறு. இது வெள்ளைக்காரனுடைய தவறான முறை. எல்லாம் 100 வருஷத்துக்கு முன்னாட அவன் இந்த செய்முறை கல்வி ஒழிச்சுக்கிட்டு அவன் ஆட்சி செய்வதற்காக எந்த நாட்டை பிடித்தானோ அந்த நாட்டை ஆட்சி செய்வதற்காக அவனே செயற்கையாக ஒரு பாடத்திட்டத்தை, இங்கிலாந்து பாடத்திட்டத்தை, இங்கிலாந்தில் ஆறு ஓடுது, இங்கிலாந்தில் அந்த ஆறு ஓடுது, இங்கிலாந்து ராணி இருக்கிறா, நாங்கள் இந்த நாட்டை பிடிச்சோம் அப்படிங்கிற செய்தி தான் இருக்குமே தவிர, அதை படிச்சுட்டு நீ அவனுக்கு வேலை, அவன் கொடுக்குற எச்சக்காசும் பிச்சை சோறும் எலும்பு துண்டை பொறுக்குவதற்காகத்தான் அவர்கள் உருவாக்கி வைத்த கல்வி முறை தான் இது. புரியுங்களா? உண்மையான கல்வி முறை என்பது குருகுல கல்வி முறை. தக்கார் தகவலர் என்பது, புரியுதுங்களா? மேல்பால் ஒருவன் கற்பில், கீழ்பால் ஒருவன் கற்பில் மேற்பால் அவன் கண் படுமே. அறிவுடைய நாரும் அரசனும் செல்லும், அறிவுடைய நாரும் அரசனும் செல்லும், கீழ்பால் ஒருவன் கற்பில் மேல்பால் அவன்கண் படுமே என்று புறநானூற்றில் ஆரியப்படை கடந்த நிகழ்ச்சியில் கல்வியின் பெருமை பற்றி பேசுவார். யாராக இருந்தாலும் தகுதியும் அறிவியும் இருந்தால் அரசன் அந்த அறிவை நோக்கி செல்வான் என்பதன் குருகுல கல்வியினுடைய செய்முறை கல்வியாகும். ஆயக்கலைகள் 64னையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை என்று கம்பர் அந்த 64 கலைகளை பற்றி பாடுவார். அதில் வந்து எல்லா செய்முறையும் இருந்தது. நாம் இதை 2000 ஆண்டுகளாக விட்டுவிட்ட காரணத்தினால் நமக்கு மருத்துவம் தெரியாமல், விருப்பத்தில் மரணம் வருவது தெரியாமல் நோயிலே சாகிறான். இப்போ பாருங்க, எல்லா அமைச்சர்களும் நோயில தான் சாகிறாங்க. ஆசையின் காரணமாக அதிகப்படியான காகித பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு நீதிமன்றத்துக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க வந்து குருகுல கல்வி முறையும் கிடையாது, குடபட முறையும் கிடையாது, கட்சி சார்பு அரசியல் முறை. உலகத்தை கெடுத்து குட்டிச்சாராக்கின்ற கட்சி சார்பு அரசியல் முறை வந்தாச்சு. உலகத்தை குட்டிச்சாராக்குகின்ற வெள்ளக்காரனுடைய இந்த இப்போ இருக்கிற சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் முறை வந்தாச்சு. நீ என்ன படித்தாலும் 10 பேர் அரசாங்க வேலைக்கு தேவைன்னா 10 லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க. 10ஆம் படித்தவன் எழுதுறான், எம்டெக் படித்தவன், பிடெக் படித்தவன், பிஹெச்டி பண்ணுறவன்லாம் அந்த 10ஆம் வகுப்புக்கு தகுதியான வேலைக்கு தகுந்த வேலையை அவன் தேர்வு எழுதுறான். இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆகையினால குறைஞ்சபட்சம் ஆரோக்கியமாவது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆக காலை எழுந்தவுடன் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். காலை கடனை முடித்தவுடன் சுத்தமான வடிகட்டி நீர் சிறிதளவு மருந்து மாதிரி குடிக்கவும். 0B filter, ceramic candle filter முதலியவைகளை உபயோகப்படுத்தி பாக்டீரியா நீக்கிக் கொள்ளலாம். கொதிக்க வைத்த நீர் வேண்டாம். காலை 9 மணி அளவில் சிறுநீர் தனிப்பட்ட துர்வாடையோடு வெளியேறும். பிறகு 10 மணி அளவில் உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கலாம். காலை எழுந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு கொஞ்சம் மருந்து மாதிரி தண்ணி அருந்திட்டு வாங்க. 10 மணி வரைக்கும் 2 தடவை நீர் பிரியும். 10 மணிக்கு அப்புறம் உங்க விருப்பப்பட்ட உணவை சாப்பிடுங்க. அசைவ உணவு பழக்கத்தை ஒழித்து விடுங்கள் அல்லது ஒதுக்கி விடுங்கள். பாலும் அசைவ உணவு என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பால் என்பது மூக்கஸ் ஃபார்மிங் டயட். அதாவது மூக்கஸ் ஃபார்மிங் டயட்னா சளியை உற்பத்தி செய்யக்கூடிய முகவர் அல்லது தலைவர் அல்லது உருவாக்குகிறவர். இதுதான் மூக்கஸ் ஃபார்மர்னு சொல்லுவாங்க, அல்லது மூக்கஸ் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதன்மையானது என்று டாக்டர் அர்னால்ட் அக்ரெட் எழுதுகிறார். நான் சில வருடங்களுக்கு முன் பாலை நிறுத்தியவுடன் என்னுடைய ஆர்த்தோட்டிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்த்தோ என்று சொல்லக்கூடிய மூட்டு வலி, ஆர்த்தட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆர்த்தட்டிஸ் என்ற மூட்டு வாதத்திலிருந்து விடுபட்டேன் என்பதை இங்கே நான் குறிப்பிடுகிறேன். அப்போ என்னோட ஆசிரியர் வெங்கடேசனுக்கு கடுமையான மூட்டு வலி இருந்திருக்குது. பாலை விட்டனே அந்த மூட்டு வலி போயிடுச்சுங்கிறாரு. ஒரு பாத்ரூம் ஸ்கேல் எடை பார்க்குற கருவி இருக்கிற அதை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் வீட்டில். ஏன்னா இந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடல் எப்பொழுது நடுநிலையாக மாறும் என்பதற்கான அடையாளம் அந்த பாத்ரூம் ஸ்கேல். அந்த எடை பார்க்கும் கருவியில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எடை குறைவது நின்றுவிடும். அது வரைக்கும் அகத்தூய்மை செய்யணும். நிறைய பேர் கோயிலுக்கு நோன்பு இருப்பாங்க, மாரியம்மன் கோயிலுக்கு நோன்பு இருப்பாங்க, ரம்ஜானுக்கு நோன்பு இருப்பாங்க, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு பழக்கத்துக்கு நோன்பு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து குறிப்பிட்ட காலம் என்ன நோக்கம்னு அதுக்கு தெரியாது. நாம் நோக்கத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே அரேபியர்களுடைய நோன்பு முறையாகட்டும், இந்தியாவில் இருக்கிற பல்வேறு சமூகத்தினருடைய இருக்கிற அந்த உணவு பழக்கத்தை மாற்றியமைக்கிற முறையாகட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் விண்வெளி வாழ்க்கைக்காக, தப்பித்து போகிற வாழ்க்கைக்காக, நீண்ட காலம் பயிற்சி செய்கின்ற வாழ்க்கைக்காக, நமக்கு நாக மருத்துவராக வேண்டும் என்ற வாழ்க்கைக்காக, குறைஞ்சபட்சம் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நமக்கு நாம் மருத்துவர் இருக்க வேண்டும், மருத்துவராக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் அனைத்து வகையான தத்துவத்தையும் நாம் புரிந்து கொண்டு எளிமையாக செய்கின்றோம். அதுதான் விஷயம். நம்ம வெளியே அடிபட்டோம்னா வச்சுக்கோங்க, அதுக்கு சிகிச்சைக்கு நம்ம வந்து மருத்துவத்துக்கு போகலாம். வெளியே அடிபட்டுருச்சு, காயம் பெற்று போச்சு, வெளிக்காயம் ஏற்பட்டு விட்டால் நம்ம அதுக்கு வந்து நம்ம தற்காலிகமாக நிறுத்துவதற்கு நம்ம வந்து வெளி மருத்துவம் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். ஆனால் உள்குற்றம் ஏற்பட்டு விட்டால் யாருனாலும் குணப்படுத்த முடியாது. உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் உள்குற்ற நோய்களை எவனாலையும் குணப்படுத்த முடியாது என்பது பரிணாம அறிவியல் உண்மை. பரிணாம அறிவியல் வந்து ஜீரநீரை தூண்டினாலே மரணம் நிச்சயம். தொடர்ந்து 3 வேளை தின்று கொண்டு இருப்பவனுக்கு வந்து கொடுமையான நோய்களும் சகிக்க முடியாத குற்றங்கள் உள்குற்றம் ஏற்பட்டு செல் பிரிதல் வேகமாக நடந்து கொடிய நோய்களுக்கு சித்திரவதைக்கு ஆளாகி அவன் இறந்து போவது திண்ணம். இதுதான் பரிணாம அறிவியல்.
பரிணாம அறிவியல் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது. மனமும் அறிவு, மனம் ஐந்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். பொருள் தேடும் வடிவம், அப்புறம் வந்து மண்ட வடிவம், கூட்டு வடிவம், ஒரு வழிப்பட்ட வடிவம், ஒடுங்கிய வடிவம் என்று mind, there is a 5 kind of மைண்டுன்னு சொல்லுவாங்க. சிக்மண்ட் பிராய்டு, ஆஸ்திரியா நாட்டைச் சேர்ந்த சிக்மண்ட் பிராய்டு என்ற மனோதத்துவ விஞ்ஞானி மருத்துவர் மனம் 3 என்று பதிவு செய்தார். மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம் என்று பதிவு செய்தார். அதுக்கு கீழே இன்னும் 2 மனங்கள் இருக்கின்றன. ஆகையால் சித்தம் ஐந்து என்று சித்தர்கள் சொல்கிறார்கள். சித்தம் ஐந்து என்பது திருமூலம் சொல்கிறது, சித்தம் ஐந்து என்பது பதஞ்சலி சொல்கிறது. ஆக மனதையும் அறிவையும் ஆறறிவதுவே அவற்றோடு மனமே. அறிவையும் மனதை வைத்துக் கொண்டுதான் செய்ய முடியும். அறிவே இல்லாத மக்களை வைத்து நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அறிவுடையார் எல்லாம் உடையார். தமிழர்களாக இருந்தாலும் பகுத்தறிவு சிந்தனையோடு ரேஷனல் ஃபாஸ்டிங்னா என்ன, ரேஷனல் மூவ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு இயக்கம் என்பது வேறு, ரேஷனல் ஃபாஸ்டிங் என்று சொல்ல, ரேஷனல் ஃபாஸ்டிங் யாராவது தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களோ? ஒருத்தரும் கிடையாது.
வெயில் வேற அடிக்குது. இதை ஏன் ஊதி கிடக்குறீங்க?
எல்லாரும் அரை முட்டங்களாக கால் முட்டங்களாக இருக்கிற தவிர நானும் அப்படித்தான் இருந்தேன்.
நீ நேரம் ஊதி கிடக்குறீங்களா?
இந்த நூல்களை படித்த பிறகுதான் நான் அந்த பயிற்சிக்கு வந்தேன். ஆகையினால அந்த எடை குறைப்பு செய்கின்ற பொழுது அந்த கருவிகள் மூலமாக அளந்து கொள்ளலாம்.
போகலாம். மதியம் நைட்டு போய்
காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவுள் சேர்த்து தாளிதம் செய்து
இல்லையா?
நாக்கில் இருந்து மலத்துவாரம் வரை இருக்கிற விஷத்தை வெளியேற்றுவதற்குத்தான் அந்த அந்த மருந்தடிக்காத கீரை காய்கறிகளை சப்பாத்தி வைத்தோ இட்லி வைத்தோ அல்லது கோதுமை உப்புமா மாதிரி போட்டு சமைச்சோ சாப்பிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக உடல் எடை தேவையற்ற நீரும் தேவையற்ற கொழுப்பும் தேவையற்ற சளியும் நீக்கப்பட்டு நடுநிலையான உப்பும் நீரும் சளியும் உடம்புக்கு தேவையான அதுவே முடிவு செய்து, ஒரு தாவரம் எப்படி தனக்குத்தானே குளோரோஃபில் பச்சை மூலமாக, அதாவது மெக்னீசியம் கார்பனேட், அப்புறம் வந்து ஃபெரிக் ஆக்சைடு, அப்புறம் சோடியம் கார்பனேட், இதெல்லாம் sodium carbonate, magnesium carbonate, ferric oxide, இதெல்லாம் வந்து ஒரு தாவரத்தில் இருக்கிற துகள்கள், கண்ணுக்கு தெரியாத துகள்கள், அணுத்துகள்கள்.
இல்ல, இந்த ராத்திரி இந்த மாதிரி
அந்த துகள்கள் தான் சூரிய ஒளி மேலே பட்ட உடனே அது காந்தமாக மாறி அந்த இலையில் இருக்கிற ஈரத்தன்மையை பிரித்து ஆக்சிஜனை வெளியேற்றி ஹைட்ரஜனையும் காற்றில் இருக்கிற நைட்ரஜன் ஒன்றாக சேர்த்து புரதமாக மாற்றிக்கொண்டு எப்படி விண்வெளி சக்தியை அடிப்படையாக கொண்டு அது வாழ்கிறதோ அதே போல தான் மனிதனும் நடமாடுகின்ற சக்தியாக மாறுகிறான். அவன் பசித்தாகத்தை முறையாக கடந்து கொண்டது பிறகு நான் எனக்கு பசித்தாகம் எத்தனை நாளான பசித்தாகம் என்னால் கட்டுப்படுத்த முடியும்.
மனம் என்கிற விபச்சாரி விரும்புகின்ற பொழுது நீங்கள் ஒரு உணவை உண்ணலாம், அதுக்கெல்லாம் கேள்வி கணக்கே கிடையாது. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் என்று திருமந்திரம் சொல்லுகிறது. இந்த திருமந்திரம் சொல்லுகிறது, சங்க இலக்கியங்கள் சொல்லுகின்றன, பக்தி இலக்கியங்கள் சொல்லுகின்றன, அகத்தியர் சொல்கிறார். இப்படி எல்லாம் ஆதாரங்கள் நிறைய இருக்குது. ஆகையினால நாம் அதை புரிந்து கொண்டு உணவை தவிர்ப்பதா ஏற்பதா என்பதை விட அகத்தூய்மை செய்து நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்பதுதான் இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவாக இருக்கிறது. ஆகையினால் இது யாருக்கும் கட்டாயமில்லை. புரிந்தவர்கள் விளங்கியவர்கள் செய்து முன்னேறுக. நன்றி, வணக்கம்.